அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிச்சயமாக இந்த பதிவை நிறைய பேர் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர்கள் தான் அதிகம். யாருன்னு கேட்டிங்கனாக்கா, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, கணவனோட பேச்சை கேட்காத மனைவி அல்லது மனைவியோட பேச்சை கேட்காத கணவன்மார்களை சரி பண்ணுறதுக்கு, அல்லது லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை வந்து பாதிக்கப்பட்டவங்க, பெண்ணாக கூட இருக்கலாம், ஆணாக கூட இருக்கலாம். திடீர்னு காதலன் தன்னுடைய பேச்சை கேட்கறதில்ல அல்லது காதலி கேட்கறதில்ல, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறவங்க இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பல பேர் வெற்றி கண்டது, அதனால தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இதற்குரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதை பற்றி நான் கிளியராக சொல்லிடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இது வந்து நிரந்தர தீர்வுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாளுங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா வியாழக்கிழமை ஈவினிங் 8 மணிக்கு மேலே அல்லது வெள்ளிக்கிழமை ஈவினிங் 8 மணிக்கு மேலே. சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டானே பண்ணலாமான்னு. பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பிளாக் கலர் பெண்ணால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் வரைங்க. அந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் இப்போவே சொல்லிடுறேன். வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சி முடித்த அப்புறம் அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் எரிக்கணும். இமீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. பேர்கள்லாம் எப்படி போடணும்னு சொல்கிறேன். யாரோட பேர் போடணும், எப்படி போடணும்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணிடணும்னு சொல்லிடுறேன். அந்த எந்திரம் வரும்போது ஒரு தடவை பண்ணாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து 2-3 பேர் கூட பண்ணலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு தடவைலேயே ரிசல்ட் கிடச்சி இருந்தாலும் அப்படி ரிசல்ட் எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னாக்கா இன்னும் ஒரு 2 நாள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். இதற்கு வரைமுறைகள் எதுவும் கிடையாது. இது இருக்கிற மாதிரி அப்படியே பாக்ஸ்லாம் கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க. அரபி எழுத்துக்கள்லாம் இருக்குது. மீம், சீன், ரே, வாவ் அப்படின்னு பேர். கீழே 4 எழுத்து இருக்கு பாருங்கள். அதனுடைய அர்த்தம் தெரியணுங்கிற அவசியமே இல்லை. இதில் இருக்கிற மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. நம்பர்ஸ்லாம் போட்டுக்கோங்க. 756 ஃபஸ்ட்டு போட்டு அப்புறம் போடுங்க. நீங்கள் விரும்பும் அவருடைய பேரை மாத்திரம் போடுங்க. விரும்பும் பெண்ணாக இருந்தால் பெண் பேர், பின்தே அம்மா பேர், ஆணாக இருந்தால் ஆண் பேர், பின் அம்மா பெயர். இதில் ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒரே இடத்துல 2-3 பேரோட பேர் கூட போடலாம். அம்மா பேர் போடலாம். சப்போஸ் 3 நண்பர்கள் இருக்காங்கனாக்கா, அந்த 3 நண்பர்களும் வசியமாகணும்னாக்கா கொஞ்சம் பெரிய பேப்பராக எடுத்து பெரிய சைஸில் எந்திரம் வரைஞ்சி அதுக்குள்ளார பேர் எழுதியிருக்கிற இடத்துல அவங்களுடைய பேர், அவங்க அம்மா பேர்லாம் எழுதி எரிக்கலாம். ஒன்றும் தவறே கிடையாது. 3 பேருக்கு மேலே போடாதீங்க, அதுக்கு மேலே பலன் தராது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். முடிந்தவரை தனித்தனியாக பண்ணுறதே நல்லது. அது கொஞ்சம் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ஒரே எந்திரத்தில் 2-3 பேரோட பேர் எழுதி எரிச்சாலும் ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் ஸ்லோவாக தான் கிடைக்கும். ஆகையால் தனித்தனியாகவே பொறுமையாக பண்ணுங்கள். ஒன்றும் அர்ஜென்ட்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய வேலையும் கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.